ஹீரோவாக விடுதலை, கருடன் என்று இரண்டு வெற்றி படங்களை கொடுத்த சூரிக்கு மாமன் படமும் ஹிட் கொடுத்ததா என்பதை திரை விமர்சனத்தில் பார்க்கலாம். விலங்கு வெப்சீரிஸ் புகழ் பிரசாந்த் பாண்டிராஜ் இயக்கத்தில் soori ஹீரோவாக நடிக்க அவருக்கு ஜோடியாக aishwaryalekshmi இவர்களுடன் லப்பர் பந்து புகழ் சுவாசிகா, பாபா பாஸ்கர், ராஜ்கிரண், பால சரவணன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ள மாமன் திரைப்படம் இன்று திரைக்கு வந்துள்ளது. ஹீரோவாக விடுதலை, கருடன் என்று இரண்டு வெற்றி படங்களை கொடுத்த சூரிக்கு இந்த படமும் ஹிட் கொடுத்ததா என்பதை திரை விமர்சனத்தில் பார்க்கலாம். சூரியின் அக்கா சுவாசிகாவுக்கு திருமணமாகியும் பத்து ஆண்டுகளாக குழந்தை இல்லை. பத்து ஆண்டுகளுக்குப் பிறகு பிறக்கும் தன்னுடைய மருமகன் மீது தாய் மாமா soori உயிரையே வைத்திருக்கிறார். அந்த குட்டி மருமகனும் தன்னுடைய தாய் மாமாதான் உலகம் என வாழ்கிறான். இந்த சூழலில் soori ஐஸ்வர்யா லட்சுமியை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார். திருமணத்துக்குப் பிறகு வழக்கம் போல அந்த குட்டி மருமகனால் சூரிக்கும் ஐஸ்வர்யா லட்சுமிக்கும் மோதல் ஏற்படுகிறது. ஒரு கட்டத்தில் இது பெரிய விரிசலை ஏற்படுத்தி குடும்பமே பிரிகிறது. பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்ந்ததா இல்லையா என்பதுதான் மீதி கதை. ரொம்ப ரொம்ப பழைய கதையை நவீன உலகுக்கு ஏற்ப கொடுக்க முயன்றிருக்கிறார்கள். நகரத்து வாழ்க்கை பெருகிவிட்ட இந்த சூழலில் கூட்டு குடும்பம், தாய்மாமன் மருமகன் உறவு, அக்கா தம்பி பாசம், கணவன் மனைவி எப்படி விட்டுக் கொடுத்து வாழ வேண்டுமென கிளாஸ் எடுத்திருக்கிறார்கள். இதில் சில இடங்கள் உண்மையிலேயே மனதை தொட்டாலும் பல இடங்கள் வெறும் காட்சிகளாக நகர்ந்து செல்கிறது. படத்தின் மிகப்பெரிய பலம் சூரிதான். ஹீரோவானதில் இருந்தே நடிப்பில் மெருகேறிய soori இந்த படத்தில் எமோஷனல் காட்சிகளில் கூடுதல் வலு சேர்க்கிறார். கொஞ்சம் மீட்டர் மாறியிருந்தாலும் கிரிஞ்சாக கூடிய காட்சிகளை தன்னுடைய நடிப்பின் மூலமே சரி செய்ய முயன்றிருக்கிறார். என்ன மைனஸ்? படத்தின் முக்கிய அம்சமே தாய்மாமன் மருமகன் இடையிலான பாச போராட்டம் மற்றும் soori aishwaryalekshmi இடையிலான மோதல்தான். ஆனால் இவை இரண்டும் பெரிதாக ஒர்க் அவுட் ஆகவில்லை. குறிப்பாக soori aishwaryalekshmi இடையிலான மோதல் காட்சிகளில் ஜீவன் இல்லாதது இரண்டாம் பாதியை சொத்தப்பலாக மாற்றிவிட்டது. மொத்தத்தில் maaman சூரியின் நடிப்புக்காக ஒரு முறை பார்க்கலாம்.